வணக்கம். நிஃப்டி ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்டு ஆகஸ்ட் 28, 2024 அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:39, ஆகஸ்ட் 28, 2024. இப்போ என்னென்னா, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா ரீல்ஸில் 1.5 நிமிஷம் தான் வரும். அதே முழு வீடியோ எங்களது தமிழ் பங்குச்சந்தை நிலவரம் அந்த பேஜில் ஃபுல்லாக இருக்கும். அதனால் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். சரி, இப்போ என்ன நிலைகள் என்று பார்ப்போம். இப்போ நேற்று க்ளோசிங் வந்து 25,017.70. என்ன ட்ரெண்டு? நேற்று கேண்டில் செக் பண்ணும்போது, நேற்றைய க்ளோசிங்கை வச்சு பார்க்கும்போது என்னுடைய ஃபார்முலா படி சைட்வேஸ் ட்ரெண்டு, மேலேயும் போகலாம் கீழேயும் வரலாம். அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை செய்யுங்கள். இப்போ வந்து கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் வர்த்தகம் ஆகிட்டுருக்குன்னா, கொஞ்சம் ஹையராக ஓப்பன் ஆகுது 25,024 என்ற நிலையில். அதனால் இங்கே 25,024இல் ஓப்பன் ஆகுதுன்னு ஒரு அசம்ஷன் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டால் அதற்கும் மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 25,085, 25,133, மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ். சரி, இதற்கும் 25,024க்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் 24,985. இப்போ நான் மேல்நிலைகளையும் சொல்லிட்டேன், கீழ்நிலைகளையும் சொல்லிட்டேன். சரி, இப்போ மேல்நிலையை கிராஸ் பண்ணால் 25,133 கிராஸ் செய்தால் 25,161 வரை போக வாய்ப்பு. அதே சமயம் இதற்கும் மேலே ஹோல்டு செய்தால் ஒன் சைடட் அப்வர்ட் ட்ரெண்டு இருக்கும். ஆனால் அதே சமயம் 25,161 உடைக்கக்கூடாது. சரி, இப்போ 24,985 கீழே உடைத்தால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 24,791 வரை விழ வாய்ப்பு. அதே சமயம் 24,985 உடைத்து கீழே வர்த்தகம் ஆகும்போது ரீபவுண்ட் ஆகக்கூடாது. ரீபவுண்ட் ஆகி 24,985 கிராஸ் செய்யக்கூடாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நிலைகள், இதுதான் ட்ரெண்டு. இதற்கு தகுந்தபோல் வர்த்தகத்தை செய்யுங்கள். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.